குருவே சரணம். sitharkal, நீங்க மாற்று கருத்தே இல்லாம வணங்குறதுக்கு தகுதியுள்ள ஒரு ஜீவர்கள் இந்த பூமியில இருக்காங்கன்னா அது sitharkal தான். இந்த பிரபஞ்சத்தின் முதல் விஞ்ஞானிகள், இந்த பிரபஞ்சத்தின் முதல் மெய்ஞானிகள், எல்லாத்திலையும் முழுமையடைஞ்சவங்க. அவங்க மட்டும்தான் வணக்கத்திற்கு உரியவர்கள். மீதமுள்ளதெல்லாம் சும்மா கப்சா, அவங்களுக்கு அடுத்து வந்தவங்க தான். அப்படிப்பட்டவங்க இந்த உலகத்துக்கு பொக்கிஷம் மாதிரி நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு போயிருக்காங்க. சில எழுத்து வடிவங்களா இருக்கு, சிலது பாடல் வடிவங்களா இருக்கு, சிலது பழக்க வழக்கங்களாக நம்ம கூடயே இருக்குது. அது தெரிஞ்சிச்சு அப்படின்னா வாழ்க்கை எல்லாத்துக்குமே சுவாரஸ்யமா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. பேச்சு வாக்குல நம்ம எல்லாருமே சொல்லுவோம், உன்னையெல்லாம் அடிச்சா கேட்க நாதி இல்லை. இல்லைன்னா சொல்லுவோம், நானே நாதி எத்து போய் கிடக்குறேன். இல்லைன்னா சொல்லுவோம், நாதி இல்லாத ஆத்மாவா இருக்கு. இந்த நாதி நாதிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுவோம். என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அது ஏன் கேட்க நாதி இல்லை, நாதியத்து போய் கிடக்குறேன், நாதி நாதின்னு யூஸ் பண்றோமே அப்படின்னா நாதிங்கிறது என்னது யோசிச்சிருப்போமா பாருங்க. அப்படி யோசிச்சிருந்தோம் அப்படின்னா அந்த நாதிக்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம் நமக்கு புரிஞ்சிருக்கும். என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நம்முடைய உடலாகிய இந்த தேகத்தில் கோவிலுக்குள்ளார முதன் முதலாக உள்ளே நுழைந்து ஒட்டுமொத்தமாகிய உடலையும் கட்டமைக்கும் வல்லமை கொண்ட ஒரு சூத்திரதாரி பிரம்மா யாருன்னு கேட்டீங்கன்னா தனஞ்சயன். அவர் எல்லாம் உள்ள வந்த உடனே அவருக்கு கீழே வந்து முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், நார் அந்தர்யாமின்னு ஒரு நாலு பேரு, இவங்க மூலமா உருவாகிற ஈசானன், இவங்க ஆறு பேரும் சேர்ந்து பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், இவங்க எல்லாருமா சேர்ந்து இந்த ஒட்டுமொத்த உடலையும் கட்டமைச்சு நிர்வாகம் பண்றாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து உருவாக்குனதுதான் இந்த உடல். இந்த உடம்புல தனஞ்சயன் எல்லாருக்கும் பணிகளை எல்லாம் கொடுத்து முடிச்சோன்னு நேர கீழே வந்து மூலாதாரத்துல போய் தங்கிடுவார். மூலாதாரத்துல தங்கி என்ன பண்ணுவார்னா, நீங்க இல்லறத்தில் இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தனஞ்சயனாகவும், துறவரத்தில் இறைவனை அடையணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தனஞ்சயனாகவும் வேலை செய்வார். இந்த தனஞ்சயன் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற சிவம் மேல இருக்கிற சக்தின்னு வச்சுக்கோங்களேன். அர்த்தநாரி தத்துவமே இங்க இயங்கணும். இங்க இருக்கிற சக்தியும் இங்க இருக்கிற சிவனும் ஒன்னாகணும். தனஞ்சயனுடைய நேர் பார்வை எங்க இருக்குன்னா, சக்தி இருக்கக்கூடிய ஆக்கினைன்னு சொல்லக்கூடிய ஈசானன் இருக்கக்கூடிய அந்த பகுதியை நோக்கி தான் தனஞ்சயனுடைய நேர் பார்வை இருக்கும். இப்ப நான் தனஞ்சயன் மூலமா இந்த சக்தி இருக்கிற இடத்துல ஒரு மெசேஜை பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்ப நான் என்ன பண்ணேன்னா, ஒரே ஒரு ரூட்டு தான் இருக்கு. அது என்னன்னா சுவாசம்.
இப்ப நமக்கெல்லாம் சுவாசம் பாருங்க, நாலு செகண்ட் அஞ்சு செகண்ட்ல சரு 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 சருன்னு போயிட்டு வந்துடும். முழுசா உச்சியிலேருந்து மூலாதாரம் வரைக்கும் சுத்துமான்னு கேட்டா சுத்தாது. அப்படி சுத்தலைனாலே உங்களுக்கு ஆரோக்கியம் இழந்துகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இப்ப நான் என்ன பண்றேன், கெட்டியா அடர்த்தியா வேகமா இயங்கிட்டு இருக்கிற சுவாசத்தை கலைச்சி கரைச்சி அதனுடைய அடர்த்தியை குறைச்சி அதை டிராவல் ஆகுற அந்த கால அளவை குறைக்கிறேன். இப்போ இங்க இருந்து தனஞ்சயன் மூலமா அந்த சுவாசத்தை எப்படி நடத்துறேன்னா, அதாவது பனிரெண்டு முதல் பதினான்கு அங்குலம் வரைக்கும், அதாவது செகண்ட்னு வச்சுக்கோங்களேன், பனிரெண்டு முதல் பதினான்கு செகண்ட் வரைக்கும் அந்த சுவாசமானது மெதுவாக மேல் நோக்கி போய் இங்க வரைக்கும் டச் ஆகி மெதுவாக கீழே இறங்குது அப்படின்னா அந்த சுவாசத்திற்கு பெயர் நாதின்னு பேரு. தனஞ்சயன் முதன் முதலாக இந்த உடலாகிய இந்த கூட்டின் உள்ளே நுழையும் பொழுது இருந்த அந்த காற்றினுடைய அடர்த்தி, அப்போ மேல் நோக்கியும் கீழ் நோக்கியுமாக நகரக்கூடிய அந்த கால அளவு பனிரெண்டு முதல் பதினான்கு வினாடிகள். அதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா நாதி அப்படின்னாங்க. இந்த நாதி சுவாசம் யாருக்கு நடக்குதோ, அதாவது கீழிருந்து மேல் நோக்கி போகக்கூடிய இந்த சுவாசத்தினுடைய அளவு பதி பன்னெண்டு டு பதினாலு செகண்டா இருக்குது, யாருக்கு இருக்குதோ அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்மா மூலமா இல்ல முன்ஜென்ம தோஷங்கள் சாபங்கள் பாவங்கள் மூலமா கஷ்டங்களை அனுபவிக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. எப்பவுமே தனக்கு உள்ளேயும் சரி தனக்கு வெளியிலையும் சரி தெய்வீகத்தை உணரக்கூடிய வல்லமை கொண்டவர்களா இருப்பாங்க. தெய்வீக நிலையை கொண்டவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. நம்ம சொல்றது இல்லையா, அடிச்சா கேட்க நாதி இல்லை, ஆனா இப்போ தொட்டா கேட்க நாதி இருக்கு. இருந்துச்சுன்னா எது நடந்தாலும் அதில் உள்ள குறைகளை நீக்கி நிறைகளை பெருக்கும் வல்லமை இந்த நாதி சுவாசத்துக்கு இருக்கு. சும்மா எல்லாம் sitharkal காற்றை கடவுளுக்கு இணையாக அவங்க சொல்லவே இல்லை. எல்லா பூதங்களையும் வணங்கினாலும் ஒருபடி மேலே போய் காற்றுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த காற்று தான் மரணத்துக்கு காரணமாகவும் இருக்கு, மரணத்தை வெல்லக்கூடியதுக்கு காரணமாகவும் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த தனஞ்சயன் கீழிருந்து மேல் நோக்கி பனிரெண்டு முதல் பதினான்கு அங்குலமாக அதனுடைய அடர்த்தி குறைவாக செல்லும் கால அளவை செல்லு செலுத்தும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த சுவாசத்திற்கு பெயர், சுவாசத்தினுடைய தன்மைக்கு பெயர் நாதின்னு பேரு. இந்த நாதி சுவாசத்தை இயக்கிறதுக்குன்னு பல டெக்னிக் இருக்குது. அதுல ஏதாவது ஒரு டெக்னிக் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, இது இயங்கிருச்சு அப்படின்னா அந்த வினாடியே அவன் புதிதாக பிறப்பான். சகலவிதமான தோஷங்களிலிருந்தும் சாபங்களிலிருந்தும் பாவங்களிலிருந்தும் விடுதலை அடைவான். இதைத்தான் நாம வந்து பிரம்மமுத்தி yoga, விபஞ்சகாவில எல்லாம் நம்ம சொல்லுவோம். மந்திரங்களையும் முத்திரைகளையும் பயிற்சிகளையும் நாதி அல்லது அனாதி சுவாசத்துல இயக்கி செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே சாத்தியப்படுங்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம்.
அனாதிங்கிற சுவாசம். இதே தனஞ்சயன் இப்ப ஈசானனுக்கு இன்னொரு மெசேஜ் கொடுக்கிறாரு. என்ன மெசேஜ்னா, நான் மரணத்தை ஜெயிக்கணும், இந்த பிறவியை ஜெயிக்கணும், உன் கூட வந்து இணைஞ்சி அர்த்தநாரியா மாறி இறைவனாவே மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்ணனா, இதே சுவாசத்தை பதினெட்டு செகண்டா பதினெட்டு அங்குலமா மாத்திட்டீங்கன்னா, கீழ இருந்து மேல் நோக்கி போறத பதினெட்டு அங்குலமா மாத்திட்டீங்கன்னா, இப்ப தனஞ்சயன் இருந்த போற மெசேஜ் இந்த ஈசானன் இந்த பகுதி எப்படி புரிஞ்சுக்கும்னா, ஓஹோ உனக்கு இப்ப மரணத்தை ஜெயிக்கணும், இறைவனை உணரணும், இறைவனா மாறணும், அதுதானே இப்ப நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி என்ன நான் வடிவமைச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அது பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். அப்ப நாதி அனாதி அப்படிங்கிறது கீழிருந்து மேல் நோக்கி இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஜோதியை ஈசானன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசானன் என்ற காற்று இங்க இருக்கிறதா சொல்லுவாங்க. அதன் மூலமா தான் அந்த ஜோதி ஆரோக்கியமா எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு sitharkal சொல்லுவாங்க. அந்த ஜோதி அழகா எரியறதுக்கு மூல காரணமே ஈசானன்கிற காற்று தான். இங்க இருந்து இந்த இடத்துக்கு நடக்கக்கூடிய இந்த டிராவல் பன்னெண்டு முதல் பதினான்கு செகண்டா இருந்தா அதுக்கு பேரு நாதிங்கிற பேரு. அதுவே பதினெட்டு செகண்டா மாறிடுச்சுன்னா அதுக்கு பேரு அனாதிங்கிற பேரு. இந்த ரெண்டு சுவாசத்தினுடைய சூத்திரம், இயக்கக்கூடிய சூத்திரம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த மனிதனால் இந்த பூமியில் சாதிக்க முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. அது இல்லறமாக இருந்தாலும் சரி, துறவரமாக துறவ துறவரமாக இருந்தாலும் சரி. இல்லறத்துல இருக்கிற எனக்கு நான் வாழக்கூடிய காலம் வரைக்கும் சாபங்களோ தோஷங்களோ பாவங்களோ தடைகளோ சங்கடங்களோ இதெல்லாம் நான் பார்க்கவே கூடாது. நாதி சுவாசத்தை தொடணும். பல ஜென்மங்களா பல தலைமுறைகளா எனக்கு பின்னாலேயே வந்து ஏதோ என்னுடைய முன்னோர்கள் செஞ்ச விஷயம் பூரா என்னை தொட்டு தொடர்ந்து என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்குது. அதுல இருந்து விடுதலை ஆகணும். எனக்குள்ளார இருக்க இறைவனை உணரணும், இறை சக்தியினுடைய அற்புதத்தை உணரணும், இறைவனா நானும் ஒரு டைமாவது மாறி பார்க்கணும், அனாதி சுவாசத்தை தொடணும். இந்த ரெண்டுமே நம்ம Bogar Sithanthasabai நீண்டகால ஆய்வின் அடிப்படையில பயிற்சிகள் ஒவ்வொன்றையுமே, அது மூச்சு பயிற்சியா இருக்கலாம், மந்திர ஜபங்களா இருக்கலாம், முத்திரைகளா இருக்கலாம், நாதி அனாதி சுவாசத்துல வச்சுதான் பயிற்சியை நம்ம கொடுக்கறத வழக்கமா வச்சிருக்கோம். எதுக்குன்னா ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாத்திரும், எந்த மாதிரியான தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கும், எந்த நிலைக்கு வேணாலும் அவனை கூட்டிட்டு போகும்னு சொல்றோம். கவனிக்க வேண்டிய மூச்சு நாதி மற்றும் அனாதி. குருவே சரணம்.